பணக்கார வீட்ல இருக்கிற டேபிள் மேல குப்பை மாதிரி போட்டிருக்கிற தங்கத்துக்கிட்ட மோகன் வந்தான். எவ்வளவுதான் யோசிச்சாலும் இவ்ளோ தங்கத்தை எப்படி ஸ்மக்லிங் பண்றதுன்னு புரியவே மாட்டேங்குது. ஏதாவது புதுசா யோசி அப்படின்னு கிஷோர்கிட்ட கூட சொல்லியிருந்தேன். ஆனாலும் அவங்கிட்ட இருந்து இவ்ளோ நேரம் ஆனாலும் எந்த ரெஸ்பான்ஸுமே வரல. இப்போ எங்க இருக்குன்னு கூட தெரியல அப்படின்னு ஃபோன் பண்ணா. கிஷோர் காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு ஸ்பீக்கர் போன்ல, சொல்ற மோகன், எங்கடா இருக்க? நான் சொன்ன தங்க ஸ்மக்லர் பிஸ்கெட்டு என்னாச்சு? அப்படி மோகன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கிஷோர், மோகன், நான் பிளாட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் உக்காந்து யோசிக்கலாம். எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணிருக்கு. அப்படி செஞ்சா நம்ம எப்பவுமே போலீஸுகிட்ட மாட்டிக்க மாட்டோம். அப்புறம் ஏன் லேட் பண்ற? சீக்கிரமா வீட்டுக்கு வா. சரி, 10 மினிட்ஸ்ல வந்துடுறேன் அப்படி சொல்லி கிஷோர் காரை வேகமா ஓட்டிக்கிட்டு இருந்தான். மறுநாள் ஆத்துல மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கிற சந்திரிகாவை பார்த்து அவளோட மாமா கோபால் அவளுக்காக டிஃபனை கொண்டு வந்தான். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது மாமா, எனக்காக எந்த டிஃபனை கொண்டு வராதீங்கன்னு? நான் கூட எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு தான் யோசிக்கிறேன் chandrika. ஆனா அம்மா விடணும்ல. நான் வேலைக்கு போகும்போது உனக்கும் சேர்த்து டிஃபனை போட்டு கொடுத்துட்டு கொண்டு போய் குடு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் கொண்டு வந்தேன். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் கொண்டு போனா சந்திரிகாவுக்கு பிடிக்காதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சந்திரிகாவை எப்ப இருந்தாலும் நீந்தாண்டா கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்றாங்க. நீ என்ன பார்த்தா பிடிக்கலன்னு சொல்ற. நீங்க இங்க வர்றது, என்ன பாக்குறது, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றது, இதெல்லாம் அம்மா பார்த்தா என்ன சொல்லுவாங்க? அவங்க உன்னோட மலத்தாயி chandrika. அவங்க பொண்ணான ஹரிதாவை மட்டும் எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க. உன்னை பாத்தியா எப்படி வெயில்ல வேலை செய்ய விடுறாங்க? உனக்கு என்னடானா நைட்டு செஞ்ச சாப்பாடு பழைய சாப்பாடுன்னு குடுக்கறாங்க. ஆனா அவங்க பொண்ணுக்கு மட்டும் சுட சுட நல்லா சாப்பாடு செஞ்சு பக்கத்துல இருந்து குடுக்கறாங்க. நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க எனக்கு அம்மா. நீங்க கிளம்புங்க மாமா. சரி, இந்தா பாக்ஸ் அப்படின்னு கோபால் டிஃபன் பாக்ஸ கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் chandrika அங்க நின்னுக்கிட்டு மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தா. கார்ல மோகன், கிஷோர் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்கள பார்த்து chandrika பயந்தா. அவ பயப்படுறது பார்த்து, பயப்படாதீங்க சிஸ்டர், எனக்கு ஒரு நாளைக்கு 10 கிலோ மீன் தேவைப்படுது. வெளிய விசாரிச்சப்போ உங்க பேரை தான் சொன்னாங்க. அதுக்கு தான் உங்களை தேடி வந்தோம். மார்க்கெட் விலையே குடுக்கறோம். அன்னன்னைக்கே உங்களுக்கு காசையும் கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி மோகன் காசு கட்ட கொடுத்தப்போ chandrika சந்தோஷப்பட்டா. chandrika அந்த பணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு ஒவ்வொரு நாளும் மீனை கொண்டு போய் மார்க்கெட்ல விக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு யோசிக்க ஆரம்பிச்சா. ஒவ்வொரு நாளும் மீன் வித்து வந்த காசை அவளோட சித்தி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தா. அவ சித்தி காசை மட்டும் வாங்கிக்கிட்டு கோவமா திட்டிக்கிட்டே இருப்பா. ஏய், என்னடி நாளுக்கு நாள் காசு குறைஞ்சுகிட்டே போகுது. நீ மீன் விக்கிறியா இல்ல அங்கே சமைச்சு நீ ஒண்டியாவே சாப்பிட்டு முழுங்கிடுறியா? எங்கேயாவது ஆசிரமம் இருந்தா அங்க போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சந்திரிகாவுக்கு அடிச்சா.
Chandrika கண்ணீர் விட்டுக்கிட்டு, இல்ல சித்தி, எவ்வளவு சத்தம் போட்டு கத்தி வியாபாரம் செஞ்சாலும் மீன் வாங்க ஜனங்க வரவே மாட்டேங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அபர்ண பொண்ணு ஹரிதா அங்க வந்து, இந்த அதிர்ஷ்டம் இல்லாதவ மூஞ்சி பார்த்தா யாருமா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு போவாங்க? ஆமா ஆமா, நம்ம தான் இவ பாவம்னு இவள வீட்டுல வச்சிருக்கோம், அவங்களுக்கு என்ன வந்துச்சு, இவகிட்ட வந்து எதுக்கு வியாபாரம் செய்வாங்க? இப்படி மறுபடியும் சந்திரிகாவை அடிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படி Chandrika அங்க நின்னு ஒவ்வொரு நாளும் தன்னோட கஷ்டத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்தா. சிஸ்டர், உங்களுக்கு பணம் இன்னும் அதிகமா வேணும்னா சொல்லுங்க, இது வியாபாரம் இல்லையா? நீங்க மார்க்கெட் விலைக்கு குடுக்கறேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆமாம் சிஸ்டர். உங்களுக்கு என்னைக்குல இருந்து மீன் வேணும்? எங்களுக்கு இன்னையில இருந்தே மீன் கொடுத்தா நல்லா இருக்கும். சரிங்க அண்ணே, நீங்க போய் கார்ல உக்காந்துக்குங்க, நான் மீன் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே கிஷோர் மோகன் ரெண்டு பேரும் காருகிட்ட போய் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள Chandrika மீன் புடிச்சு கூடையில கொண்டு வந்து கொடுத்தா. மோகன் சந்திரிகாவுக்கு காசு கொடுத்தான். அங்கிருந்து கிளம்பிட்டான். Chandrika அந்த காசை எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து வீட்டுல சித்தி கிட்ட கொடுத்தா. சித்தி முதல்ல அந்த காசை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அதுக்கப்புறம் அந்த காசை பார்த்து சந்தோஷப்பட்டா. ஆமா, எங்க இருந்து உனக்கு இவ்ளோ பணம்? சித்தி, இன்னைக்கு நான் ஆத்தங்கரையில மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு அண்ணங்க வந்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் 10 கிலோ மீன் வேணுமா. என்கிட்ட கேட்டு காசு கொடுத்தாங்க. மார்க்கெட் ரேட்டுக்கே குடுக்கறேன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட தான் வித்தேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது ஹரிதா அங்க வந்தா. ஹரிதா கோவமா சந்திரிகாவை பார்த்து, அம்மா, இவ தரித்திர மூஞ்சிக்கே யாருமே இவகிட்ட வியாபாரத்துக்கே வர்றதில்ல. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரு வந்தாங்களாம், காசை கொடுத்தாங்களாம், மீனை கொண்டு போனாங்களாம். இவ பொய் சொல்றா. இவ கண்டிப்பா இந்த பணத்தை திருடிக்கிட்டு தான் வந்திருப்பா. உண்மை சொல்லுடி. இல்ல தங்கச்சி, நான் உண்மையதான் சொல்றேன். வாய மூடிக்கிட்டு சும்மா இருடி. எங்கடி திருட்டுத்தனம் செஞ்சு கொண்டு வந்த, எங்க திருடின அப்படின்னு அடிச்சா. அவ சொன்ன உடனே அபர்ணாவுக்கும் பொண்ணு சொல்றது உண்மையா இருக்கும் அப்படின்னு அவளும் சந்திரிகாவை அடிச்சா. ஐயோ தரித்திரம் புடிச்சவள, திருடி அந்த காசை கொண்டு வந்து என்கிட்ட குடுக்கறியா? எங்களுக்கும் கெட்ட பேரை கொண்டு வந்து குடுக்கலான்னு பாக்குறியா? இந்த வீட்டை விட்டு போடி, இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவளை வீட்டை விட்டு அனுப்பி கதவை சாத்திட்டாங்க. பாவம் Chandrika வெளியே நின்னு எவ்வளவுதான் கத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்க தெய்வ தாட்சண்யம் பார்க்காம வெளியே அனுப்பிட்டாங்க. சரியான அதே நேரத்துக்கு கோபால் சைக்கிள்ல வந்தான். வெளிய வாசல்ல நின்னு அழுந்துகிட்டு இருக்கிற சந்திரிகாவை பார்த்து, ஐயோ நான் இவளை போய் பாக்குறது இவங்க வீட்டுல தெரிஞ்சு போச்சா? தெரிஞ்சா தெரியட்டும், அப்பதான் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு Chandrika கிட்ட போனா. Chandrika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அதுக்கப்புறம் கோபால் சந்திரிகாவை சைக்கிள்ல உட்கார வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். நடந்த விஷயத்த பத்தி அத்தை கிட்ட எல்லாமே சொன்னான். அதுக்கப்புறம் அத்தை சமாதானப்படுத்தி ரெண்டு பேரும் தூங்குனாங்க. மறுநாள் எப்பவும் போல Chandrika மீன் பிடிக்க போனா. அப்போ மோகன் கிஷோர் வந்து மீனை வாங்கிக்கிட்டு காசை கொடுத்தாங்க. அந்த காசை கொண்டு வந்து அத்தை கிட்ட கொடுத்தா. இப்படியே நாட்கள் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், Chandrika, மீன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, மீன் கொண்டு வரியா அப்படின்னு கேட்ட உடனே சரின்னு சொல்லி Chandrika மீன் பிடிக்கிறதுக்காக போனா. அதே நேரம் பார்த்து மோகன் அங்க வந்து மறுபடியும் காசை கொடுத்துட்டு மீன் வாங்கிக்கிட்டு போனா. அப்படி மீன் வாங்கிக்கிட்டு போகும்போது 2 மீன் கீழே விழுந்து போச்சு. அட, அண்ணன் பாக்கல போல, 2 மீன் இங்கே விழுந்து போயிருக்கு. சரி, வீட்டுக்குன்னு வச்சிருக்கிற மீனை வித்துடுறேன், இந்த மீனை கொண்டு போய் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மீனை எடுத்துக்கிட்டு வந்தா. வழியில கொஞ்சம் பேரு மீனை வாங்கிக்கிட்டு காசை கொடுத்தாங்க. அவ காருகிட்ட இருந்த மீனை வீட்டுக்கு கொண்டு வந்தா. Chandrika, மீனை வறக்கறியா குழம்பு வைக்கிறியாமா? அத்தை, குழம்பே வச்சிடலாம் அத்தை அப்படின்னு சொல்லி அந்த மீனை எடுத்துக்கிட்டு பின்பக்கம் போய் கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ மீன் வயித்துல தங்க பிஸ்கெட்டை பார்த்தா. ஆச்சரியப்பட்டு தன்னோட அத்தை கிட்ட விஷயத்த சொல்லலான்னு தன்னோட அத்தைய கூட கூப்பிட்டா. அவ கூப்பிட்ட உடனே அவளோட அத்தை வந்தாங்க. எதுக்கு Chandrika கூப்பிடுறான்னு அத்தை வந்தாங்க. அத்தை, இங்க பாருங்க அத்தை, மீன் வயித்துக்குள்ள தங்கம். என்னது, மீன் வயித்துக்குள்ள தங்க பிஸ்கெட் இருக்கா? அத்தை, எனக்கு இந்த மீன் எப்பவுமே என்கிட்ட மீன் கொண்டு போற மோகன் அண்ணா காருகிட்ட கிடைச்சது. நான் அந்த மீனை கொண்டு வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா இதுக்குள்ள தங்க பிஸ்கெட் இருக்கு. எனக்கு என்னவோ இத பார்த்தா சந்தேகமா இருக்கு. சரிம்மா, இந்த விஷயத்த பத்தி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லு அப்படின்னு அவங்க அத்தை சொன்ன உடனே Chandrika போய் எஸ்ஐ அரவிந்த் சார பார்த்தா. போய் எஸ்ஐ சார் ரொம்ப நல்லா யோசிச்சு, Chandrika, நீ என்கிட்ட வந்த மாதிரி காட்டிக்காத, எப்பவும் போல நீ வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டுரு, நான் சரியான நேரம் பார்த்து வந்து புடிக்கிறேன். சரி சார். இப்படி Chandrika எப்பவும் போல ஆத்தங்கர ஓரத்துல மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தா. அதே நேரம் பார்த்து மோகன் வந்து காசு கொடுத்து மீன் வாங்கலான்னு போகும்போது எஸ்ஐ அரவிந்த் அவனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. என்ன சார், என்ன போய் எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க? மீனுக்குள்ள தங்க பிஸ்கெட்டை வச்சு வித்தா தெரியாதுன்னு நினைச்சீங்களா? இப்ப பாத்தியா எப்படி மாட்டிக்கிட்டேன்னு. இப்படி போலீஸ் மோகனை பிடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் கவர்மெண்ட் இந்த மாதிரி திருடங்களை பிடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு சரியான தொகை கொடுக்கப்படும்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருந்தாங்க. அதுபடி Chandrikaவுக்கு 2 லட்சம் பிரைஸ் மணிய கொடுத்தாங்க. போலீஸ் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு. அத வாங்கிக்கிட்டு Chandrika ரொம்பவே சந்தோஷப்பட்டா. உன் அதிர்ஷ்டந்தாமா உன்னை தேடிக்கிட்டு வந்திருக்கு, இப்ப உனக்கும் கோபாலுக்கும் கல்யாணம் பண்ணலாம். இந்த வார்த்தையை கேட்டு Chandrika ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த நியூஸ் மறுநாள் பேப்பர்ல வந்ததை பார்த்து ஹரிதாவும் அபர்ணா கூட ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு Chandrikaவுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பார்த்து வயிறெறிஞ்சாங்க. Chandrikaவுக்கும் கோபாலுக்கும் கல்யாணம் செய்யலான்னு முடிவு பண்ணி 2 பேருக்கும் கல்யாணம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
ஒரு சின்ன கிராமத்துல சந்திரையா விமலா அப்படிங்கிற தம்பதிங்க அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ரெண்டு பொண்ணுங்களான ஹரிதா சந்திரிகாவை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா ரெண்டு பேரையும் படிக்க வைக்க அவங்க கிட்ட பணம் இருக்கல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பொண்ணுங்க காலேஜ்க்கு போயிட்டாங்கன்னு நினைச்சு சந்திரையா விமலா கிட்ட வந்தாரு. ஆனா பெரிய பொண்ணு Chandrika பின்னாடி தோட்டத்துல இருக்கிற விஷயத்த விமலாவும் மறந்துட்டாங்க. விமலா, சொல்லுங்க. பொண்ணுங்க படிப்புக்கு நாம சம்பாதிக்கிற பணம் பத்த மாட்டேங்குது. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன முடிவுங்க அது? கல்ஃபுக்கு போலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற விமலா? அப்படி புருஷன் சொன்னதை கேட்டு விமலா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. வெளியே நின்னு இதை கேட்டுக்கிட்டு இருந்த சந்திரிகாவும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. என்ன சொல்ற விமலா அப்படின்னு மறுபடியும் சந்திரையா கேட்டப்போ கவலையில இருக்கிற விமலா இப்படி சொன்னாங்க. வேண்டாங்க, எங்களை விட்டுட்டு அவ்வளவு தூரம் போக வேண்டாம். அப்படி சொன்னா எப்படி விமலா? நம்ம ரெண்டு பொண்ணுங்களையும் நாம நல்லா படிக்க வைக்க வேண்டாமா? அவங்க பட்டணத்துக்கு போய் படிச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ என்கிட்ட சொன்னத மறந்துட்டியா? ஆனா அதுக்காக நீங்க எங்களை விட்டுட்டு கல்ஃபுக்கு போகிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். உங்க எல்லாரையும் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஆசை எனக்கு மட்டும் இருக்குமா விமலா? இல்ல. ஆனா என்ன பண்றது, நம்ம நிலைமை சரியில்லை. பொண்ணுங்க ரெண்டு பேரையும் படிக்க வைக்கணும்னா வேற வழி இல்ல. நான் அங்க போய் தான் ஆகணும். அப்ப பொண்ணுங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க. பொண்ணுங்க கிட்ட சொல்ல வேண்டாம் விமலா, கவலைப்படுவாங்க. அதுக்கப்புறம் படிப்புல அவங்களுடைய கவனம் இருக்காது. பொண்ணுங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், சரியா? இல்லங்க, பொண்ணுங்க கிட்ட சொல்லணும். அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, நம்ம படிப்புக்காக தான் அப்பா வெளிநாட்டுக்கு போக போறாரு அப்படின்னு. அப்பதானே நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும்னு அவங்களும் ஆசைப்படுவாங்க. பொண்ணுங்க கிட்ட என்னால சொல்ல முடியாது விமலா. பெத்த பொண்ணுங்களை நல்லா படிக்க வைக்க வேண்டியது அப்பாவா என்னுடைய கடமை. நான் கஷ்டப்படுறதெல்லாம் அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து என்னால அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. ஆனா இப்ப கஷ்டப்பட்டு அவங்கள நல்லபடியா படிக்க வச்சுட்டா அவங்க வாழ்க்கை நிச்சயமா நல்லா இருக்கும். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே Chandrika உள்ள வந்தா. அவளை பார்த்து சந்திரையா ஆச்சரியமா, என்னம்மா Chandrika, நீ காலேஜுக்கு போகல? இல்லப்பா, நான் இன்னைக்கு காலேஜ் போல. தங்கச்சி மட்டும்தான் காலேஜுக்கு போயிருக்கா. அப்படின்னா நாங்க பேசினது எல்லாத்தையுமே நீ கேட்டியா? கேட்டேப்பா. ஆனா அப்பா, நீங்க வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல. ஏம்மா அப்படி சொல்ற? வேற வழி இல்லம்மா. உங்க கவலை எங்களுக்கு புரியுதுப்பா. ஆனா எங்க படிப்புக்காக எங்க வேணும்னாலும் போவேம்மா. எவ்வளவு வேணும்னாலும் கஷ்டப்படுவேன். நீயும் தங்கச்சியும் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். டவுன்ல இருக்கிற காலேஜ்லயே ரெண்டு பேரும் இவ்வளவு நல்லா படிக்கிறீங்களே, பட்டணத்துக்கு போய் படிச்சீங்கன்னா நிச்சயமா இன்னும் நல்லாவே படிப்பீங்க. உங்களுக்கு அறிவும் அதிகமாயிடும். என்னுடைய ஆசையே அதுதானம்மா. நான் இங்கே இருந்து உங்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு டவுன்ல இருக்கிற காலேஜ்லயே படிச்சுக்கிறப்பா. தங்கச்சியை வேணா நீங்க பட்டணத்துக்கு அனுப்பி விடுங்க. ஆமாயா, பொண்ணு சொல்றத கேளு. Chandrika ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அவ காலேஜ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வீட்டு வேலையில எனக்கு நிறைய உதவிகளை செய்வா. நான் கூலி வேலை இன்னும் அதிகமா கூட செய்யறேன். அப்படி பணம் சம்பாதிச்சுக்கலாம்.
அப்படி இல்ல விமலா, நான் சொல்றதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் புரிஞ்சுக்கிட்டேயா, ஆனா எனக்கு இதுல விருப்பம் இல்லப்பா அப்படி சொல்லி chandrika கவலையா அங்கிருந்து போயிட்டா. நம்ம சின்ன பொண்ணை மட்டும் பட்டணத்துக்கு அனுப்பி நாம படிக்க வைக்கலாங்க. அப்படி இல்ல விமலா, அது வந்து அப்படி புருஷன் ஏதோ பேச வரும்போது விமலா எதுவும் பேசாம அங்கிருந்து வெளியில போயிட்டாங்க. எதுவும் செய்ய முடியாம சந்திரையா வீட்ல இருக்கிற நாற்காலியில போய் உக்காந்துட்டாரு. இப்படியே நேரமும் போச்சு. சாயந்தரம் 5 மணி ஆகும்போது chandrika அந்த ஊர்ல இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தங்கச்சி ஹரிதாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு என்ன பஸ் இவ்வளவு நேரமாகியும் வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே பஸ்ஸும் வந்துருச்சு. ஊர்க்காரங்க கூட சேர்ந்து காலேஜுக்கு போயிருந்த ஹரிதாவும் வந்து இறங்குனா. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி 2 பேரும் பேசிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. அக்கா, நீயாவது அப்பா கிட்ட சொல்லு, எனக்கு ஒரு ஸ்கூட்டியாவது வாங்கி கொடுக்க சொல்லு, இல்ல சிட்டில இருக்கிற காலேஜ்ல சேர்த்து விட சொல்லு. தினமும் டவுனுக்கு போயிட்டு படிச்சுட்டு என்னால வர முடியல. இருக்கிறது ஒரே ஒரு பஸ், அதுவும் கடைசி பஸ், கூட்டம் அதிகமா இருக்கு, நிக்க கூட முடியல. கவலைப்படாத ஹரிதா, உன்னை பட்டணத்துக்கு அனுப்பி படிக்க வைக்கிறத அப்பாவும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உன்னுடைய விருப்பமும் அதுதானே, கூடிய சீக்கிரம் நீ பட்டணத்துக்கே போய் படிக்கலாம் அப்படின்னு chandrika சொன்னதும் ஹரிதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. நீ சொல்றது உண்மையாக்கா? உண்மைதாண்டி, நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? இப்ப நம்ம வீட்டுக்கு தானே போறோம், அம்மா கிட்ட கேட்டு நீயே தெரிஞ்சுக்கோ. 2 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. விமலா கிட்ட கேட்டாங்க. விமலா சந்தோஷமா, ஆமாமா, உன்னை நல்லா படிக்க வைக்கிறதுக்காக உங்க அப்பா கல்ஃபுக்கு போக போறாராம். அங்க ஒரு கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு உனக்காக அனுப்பி விடுவாரு. நீ மட்டும் நல்லபடியா படிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு ஹரிதா ரொம்ப கவலைப்பட்டா. என்னம்மா சொல்ற? என்ன பட்டணத்துல படிக்க வைக்க அப்பா கல்ஃபுக்கு போறாரா? அங்க எப்படி இருப்பாரு, என்ன சாப்பிடுவாரு அப்படின்னு கேக்கும்போது சந்திரையா அங்க வந்து பொண்ணோட பாசத்தை பார்த்து, என்ன பத்தி எதுக்காகவும் நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லபடியா படிக்கணும். அக்கா chandrika இங்கே இருந்து உங்க அம்மாவுக்கு உதவி செய்வா. நீ பட்டணத்துல படி, நல்லா படிச்சாதாம்மா எதிர்காலம் நல்லா இருக்கும். சரிப்பா, நீ எனக்காக வெளிநாட்டுக்கு போறேங்கிற, நான் நல்லா படிக்கிறேன்ப்பா, அக்கா விட நல்லாவே படிக்கிறேன், நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பேன்ப்பா அப்படி ஹரிதா சொன்னதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில ஹரிதாவை பட்டணத்துக்கு அனுப்புனாங்க. ஹரிதா பட்டணத்துக்கு வந்து காலேஜ் சம்மந்தப்பட்ட ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தா. 2 நாளுக்கு அப்புறமா சந்திரையா கல்ஃபுக்கு கிளம்பி போயிட்டாரு. chandrika விமலா 2 பேருமே ஊர்லயே இருந்து அவங்களால முடிஞ்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. குளிர் காலமும் வந்துச்சு.
கல்ஃபுக்கு போன சந்திரையா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த பணத்தை வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனா விமலா Chandrika ரெண்டு பேரும் அந்த பணத்தை செலவு பண்ணாம ஹரிதாவோட படிப்புக்காக அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பக்கம் ஹரிதா அவ ஃப்ரெண்ட் மாலினி கூட சேர்ந்து சிட்டி கல்ச்சருக்கு பழகிட்டா. காலேஜ்க்கு போகாம சினிமா பார்க்குன்னு சுத்துறது, பணம் நிறைய செலவு பண்ணி ஷாப்பிங் பண்றதுன்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா. இது இப்படி இருக்கும்போது குளிர் அதிகமானதுனால Chandrika அவங்க அம்மாவுக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருந்தா. வெளியே இவ்ளோ பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு, வெளியில போன அம்மா இன்னும் வீட்டுக்கு வரலையே, நான் போய் பார்க்கலான்னா எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. அப்படி Chandrika பயந்துகிட்டு இருக்கும் போதே மாவு மில்லுக்கு போயிருந்த அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. Chandrika சந்தோஷப்பட்டா. கதவை சாத்திக்கிட்டு படுன்னு சொல்லிட்டு தானமா போனேன், நீ இல்லாம நான் எப்படிம்மா தூங்குவேன்? சரி சரி, இப்பதான் நான் வந்துட்டல, நீ போய் தூங்கு, நான் பலகாரம் செய்யற வேலையை பாக்குறேன். இப்பவா? ஏமா குளிர் எவ்வளவு அதிகமா இருக்கு தெரியுமா? அம்மா பாசத்துக்கு குளிர் என்ன இருக்கு, வெயில் என்ன இருக்கு, ஹரிதாவுக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாம் செய்ய வேண்டாமா? அப்படி விமலா வெளியில அடுப்பு பத்த வச்சு அங்க பலகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சந்திரிகாவுக்கு மனசு கேட்கல. ஐயோ, அம்மா பனியில கஷ்டப்படுறாங்க, போய் பிடிக்கலான்னு ஒரு கொடை கடை இல்லையே அப்படின்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஹாஸ்டல் ரூம்ல ஹரிதா போர்வையை போத்திக்கிட்டு பெட்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட ஃப்ரெண்ட் மாலினி அங்க வந்தா. ஹே ஹரிதா, என்னடி இது கிழவி மாதிரி போர்வையை போத்திக்கிட்டு இருக்க? குளிர் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியலையா மாலினி? எப்படி எனக்கு குளிரும், நான் பப்புக்கு போறேன், அங்க ஹாட் ட்ரிங்க் சாப்பிட்டா குளிரே தெரியாது, அதனாலதான் இப்படி இருக்கேன். சரி சரி போ போ, நான் வந்தது உன்னை கூட்டிட்டு போறதுக்காக. நானா பப்புக்கா? என்னாலெல்லாம் வர முடியாதுமா. என்ன ஹரிதா நீ அழகா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பப்புக்கு போனா அங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு தெரியுமா? கிளம்பு, ஒன்னும் ஆகாது. அங்க நல்லா இருக்குமா? ஆமா நல்லா இருக்கும், வா கிளம்பு. அப்படி சொன்னதும் ஹரிதா உடனே மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரெடியானா. அவங்க ரெண்டு பேருமே பப்புக்கு போய் அங்க ட்ரிங்க் சாப்பிட்டுக்கிட்டு பாட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கிராமத்துல அம்மா பனியில நனையக்கூடாதுங்கிறதுக்காக Chandrika பெரிய வாழை இலைய தலைக்கு மேல புடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. ஐயோ Chandrika, எனக்கு எதுவும் ஆகாதுமா, நான் அடுப்புக்கிட்ட தானே இருக்கேன், எனக்கு அனலாதான் இருக்கு, நீ போய் படுத்துக்கோ. அம்மா, நீ செய்யற வேலைய நீ செய், நான் செய்யற வேலைய நான் செய்யறேன், சும்மா எனக்கு தொந்தரவு கொடுக்காத. அப்படி Chandrika சொன்னதும் விமலா எதுவுமே சொல்லாம பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஹரிதா பப்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில சிட்டியில படிக்கிற ஹரிதாவை பாக்குறதுக்காக விமலா Chandrika ரெண்டு பேரும் பலகாரம் எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்கிற ஹரிதாவை பார்த்து ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. விமலா கோவத்துல அவ கண்ணத்துல அரைஞ்சாங்க. ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு.
ஆனா அடிச்சது அம்மாங்கிறதுனால அவளால எதுவுமே செய்ய முடியல. விமலா அழுதுகிட்டே, உன் படிப்பை பத்தி அடிக்கடி நான் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீ சரியா படிக்க மாட்டேங்கிற, எல்லா எக்ஸாம்லயும் ஃபெயில் ஆகுறேன்னு. ஆனா சிட்டியில புது காலேஜ் பொண்ணுக்கு எதுவும் புரியல போலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இங்க நீ சுத்தமா மாறி படிக்கிறது இல்லைன்னு தெரியுது. இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த சிட்டியில இருக்க கூடாது. நான் வரமாட்டேன். வரமாட்டேன்னா அடிச்சு இழுத்துக்கிட்டு போவேன் நானு. உன் படிப்புக்காக உங்க அப்பா அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாருங்கிறது உனக்கு தெரியல? இங்க பார், இனி நீ படிச்சதெல்லாம் போதும், ஒழுங்கா ஊருக்கு கிளம்பு. அக்கா, நீயாவது அம்மா கிட்ட சொல்லு. chandrika, குறுக்க வந்து அவளுக்காக பேசின உன் கண்ணமும் பழுத்துரும். வாயை மூடிக்கிட்டு ரெண்டு பேரும் ஊருக்கு வாங்க. அப்படி இல்லம்மா, நான் ஒரு தடவை சொன்னா நீ கேட்க மாட்டே chandrika. அப்படி chandrika எவ்வளவு சொன்னாலும் விமலா அதை கேட்டுக்கல. ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டு கிராமத்துக்கு வந்தாங்க. ஹரிதா கிட்ட வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய வச்சாங்க. வரட்டி தட்டுனா, மாடை ஆத்துக்கு கூட்டிட்டு போய் குளிக்க வச்சா, வயல் வேலை செஞ்சா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கிராமத்துல இருந்துகிட்டு அவங்க படிப்பை படிக்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.